திருவண்ணாமலை நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு ஒரு வாரமாக பற்றி எரிவதால் அந்த வழியாகச் செல்லும் மக்கள் புகைமூட்டத்தில் சிக்கி அவதி அடைகின்றனர். நிலைமையை நேரில் ஆய்வு செய்த ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தீயை கட்டுக்குள் கொண்டு வருவது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பட்டியலின மக்களை தரக்குறைவாக பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் காட்டுத்தீயாக பரவியதை அடுத்து திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் தொகுதி வேட்பாளர் சூரியமூர்த்தி மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக மாதேஸ்வரன் போட்டியிடுவார் என அக்கட்சி அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் பாஜகவின் மறைமுக ஆதரவு கட்சியாக திமுக செயல்படுகிறது என சட்டப்பேரவை உறுப்பினர் நேரு குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி பின்னடைவை சந்திப்பதற்கு திமுகவே காரணம் எனவும் அவர் கூறினார்.
இன்னைக்கு காங்கிரஸ் பின்னடைவை சந்திக்குதுன்னா அது வேற யாரும் கிடையாது, திமுகவுடைய பாரதிய ஜனதாவுடைய பி டீமா செயல்படுற ஒரு தன்மையால் தான். அதனால தான் வந்து இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமைலாம் நடக்குது.
ஹோலி விழா நாளை மறுநாள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி திருப்பூரில் தங்கி பணியாற்றும் வட மாநில தொழிலாளர்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டதால் தொடர்வண்டி நிலையத்தில் நெரிசல் ஏற்பட்டது. தமிழ்நாடு அரசுக்கு எதிராக சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் செயல்படவில்லை என முன்னாள் பதிவாளர் தங்கவேல் தெரிவித்துள்ளார். தன் மீதான குற்றச்சாட்டுகள் ஆதாரத்துடன் மெய்ப்பிக்கப்பட்டால் அதை சட்டப்படி எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். நடுவண் விசாரணை அமைப்புகளின் அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை என தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியிருக்கிறார். ஆய்வுக்காக தனது வீட்டுக் கதவுகள் திறந்தே இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள காமாட்சிபுரம் கிராமத்தில் மேல்நிலை குடிநீர் தொட்டிக்கான இடத்தில் தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்காத ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ஐயப்பன் அறைக்குள் மாலை மற்றும் பொன்னாடையுடன் கிராம மக்கள் சென்றதால் பரபரப்பு நிலவியது. உலக தண்ணீர் நாளையொட்டி நாகை மாவட்டம் குறுக்கத்தி வேளாண் கல்லூரியில் கடலோர பகுதிகளுக்கேற்ற நவீன வேளாண் சாகுபடி குறித்த பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசனம், பண்ணை குட்டைகள் அமைத்தல், மாடிகளில் தோட்டம் அமைத்தல் உள்ளிட்ட முறைகள் தொடர்பாக பேராசிரியர்கள் பயிற்சி அளித்தனர்.
இந்த கலர் ஒவ்வொரு நிறங்களுக்குரிய ரகங்களை கண்டுபிடிச்சு ஆர் மற்ற அகில இந்திய அளவில் உள்ள ரகங்களை தருவித்து இதில் எது அதிக மகசூல் தரது அதை இந்த விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். தன்னார்வ தொண்டு நிறுவனம் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு இவங்களை வச்சு உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்கணும். அதனால் அந்த மக்களுடைய தரமும் கூடும், அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் அதிக அளவில் வரும், அவங்களுடைய வருமானமும் கூடணுங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு நாங்கள் இருக்கும்போது இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
உடுமலை எஸ்விபுரம் பகுதியில் அடுத்தடுத்து மூன்று வீடுகளில் புகுந்து கைவரிசை காட்டிய மர்ம நபர்கள் நாற்பத்தி நான்கு பவுன் நகைகள் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாயை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.